ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். இந்த வாரமே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இந்த வாரம் ஃபுல்லாக ப்ரொமோ போடவே முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ். நேராக ப்ரொமோவுக்கு போயிடலாம். அதாவது எனக்கு இப்போது இன்றைக்கி வந்து ப்ரொமோவை பார்த்தாவே தப்பு செஞ்சால் சாமி கண்ணை நோண்டிரும் அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன பிள்ளைகளை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரியே தான் தப்பு செஞ்ச மனோஜ் சாமி கண்ணை நோண்டி விட்டுருது அப்படின்னு சொல்லிடலாம். இந்த கதை அப்படி தான் வரும். நம்ம ரோஹின் வந்து ஷாப்பில் வந்து அவங்க ஷாப்பில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து நான் அவங்க மாமா மலேசியா மாமா ப ப இது பண்ண ஷாப்பிங் பண்ண வராரு. எங்கம்மா உங்கள் வீட்டுக்காரர் இல்லையாம்மா? என்னோட வீட்டுக்காரர் இல்லைங்க அங்க் இல்லை நீங்கள் யார்? எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சவரா அப்படின்னு. இருக்காரா இல்லையா அப்படி இல்லையே, அவர் வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா நான் தாம்மா ரோஹிணி பாப்பா அப்படி சொல்லிட்டு ஹெல்மெட்டை கழட்டுறாரு. பேசிகிட்டு இருக்க போதே முத்துவும் அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. உடனே ஹெல்மெட் எடுத்து மாட்டிட்டு கிளம்புற மாதிரி கிளம்புறாரு. சார் சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படி சொல்லி மா முத்து கூப்பிட்றாப்புல. ம் அப்படின்னு திரும்புகிறாரு. உடனே முத்து இந்தாங்க செல்ஃபோனை மறந்து வச்சுட்டு போகிறீங்க பாருங்கள், என்ன நீங்கள் அப்படி செல்ஃபோனை கொடுத்தா என்னப்பா இது கலிகாலமாக இருக்குது, அவர் விட்டுட்டு போகிற செல்ஃபோனை எடுத்து கொடுக்குறேன் கையில் கொடுக்குறேன், ஒரு thanks கூட சொல்லாமல் போகிறாரு, நல்லா கலிகாலம்டா இது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்துட்டு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோஹிணிட்ட சொல்கிறாரு, என்னங்க அங்கிள் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா வீட்லேயும் வந்து கணக்கு வழக்கு காட்டியிருப்பேன்ல அப்படின்னு. இல்லைம்மா நான் கணக்கு வழக்கு பார்க்கலாம் வரல, சபாபதி பொண்ணுக்கு கல்யாணம் இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ஜாமான் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா நான் வந்திருக்கேன். என்ன சொல்லுங்கள் அங்கிள் முன்னாடி. அப்போ முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் அப்பா கிட்டையெல்லாம் நீங்கள் காசு வாங்கக்கூடாது, ஏன்னா அப்பா தான் முதலாளி, ஏன்னா அப்பா கொடுக்க வேண்டிய பணத்தில் வேணால் கொஞ்சம் கழிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் சும்மா இருங்க முத்து அப்படின்ட்டு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு சரி அப்படின்னு சரி நீ வாம்மா நம்ம போய் இப்போ பொருள் பர்ச்சேஸ் பண்ணுவோம், ஒரு பொருள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. பொருளெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த பக்கம் நம்ம மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் வந்து வேகமாக ஓடுறாப்புல குடு குடுன்ட்டு. டேய் டேய் ஏண்டா கதிர் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கதிருன்னு சொல்லிட்டு இந்த பணம் வீட்டை விற்று ஏமாற்றிட்டு போனான்ல அவனை வந்து பார்த்துட்றாங்க. அதனால் வந்து ஏ கதிர் கதிருன்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து விரட்டிட்டு போகிறாரு. போகும்போது இருக்கிற எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு போகிறாரு. அப்போ வந்து கடைசியாக காரில் வேகமாக போகும்போது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை விட்டு எறிவார். நேராக அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் மேலேயே பட்டுரும். ஐயோ இது என்னடா வினையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் யூட்டன் எடுத்து ஓடியாருவார். எய்தாப்படி வர்ற வேன் மேலே மோதி அடிபட்டு கீழே விழுந்துருவார். நேராக அவர் கண்ணுலேயே அடிபட்டுரும். இவர் இடிச்சு விட்ட எல்லாரையுமே சேர்த்து தூக்கிட்டு வந்து அவரை ஹாஸ்பிட்டலில் போட்டுருவாங்க. அப்போ ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க அந்த மாதிரின்ட்டு. அப்போ ரோகிணி வந்து அழுதுகிட்டே அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அத்தை அத்தை இந்த மாதிரிங்க அத்தை உங்கள் பையனுக்கு அடிபட்டுருச்சு அத்தை அப்படின்னு சொல்லி அழுகும்போது எல்லாருமே மிரண்டுறாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு எல்லாருமே சரின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. விசாரிக்கிறாங்க என்னாச்சு அப்படின்ட்டு. ஏதோ வேன் ஒரு மோதிருச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எல்லாருமே.